DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி என கனடா தமிழாளி நிறுவனர் உயிரவன் எழுதிய கவிதையை இன்று கதையாக உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட காலமாக வெளிநாட்டிலே வேலை பார்த்து களைத்து போன அருண் ஒரு 15 வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வர வேண்டும், தன்னுடைய சொந்த உறவுகளை பார்க்க வேண்டும், அவர்களோடு கூடி மகிழ்ந்து தான் திளைக்க வேண்டும் என்ற பேராவலிலே தன்னுடைய சொந்த நாட்டை நோக்கி வருகின்றார். அவர் இலங்கையிலே யாழ்ப்பாணத்து கல்வியங்காட்டு பகுதியிலே வசித்தவர். கனடா நாட்டிலே இன்று வசித்து வந்தாலும் கூட அவர் தன்னுடைய உறவுகளை பார்ப்பதற்காக இங்கு வந்து அவருடைய அந்த தெருக்களை பார்க்கின்றார். அங்கே கண்ணு கட்டிய தூரம் வரை தனக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அவர் மிகுந்த மன வருத்தத்தோடு அந்த வீதிகளை பார்க்கின்றார். தாங்கள் இங்கு இருந்த காலங்களிலே பச்சை பசேல் என வளர்ந்து நின்ற வயல்வெளிகளும் அவற்றில் இருந்த அந்த தென்னை மரங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் அந்த இடங்களிலே வான் உயர்ந்த கட்டிடங்கள், பெரிய பெரிய மாடி வீடுகளும், அந்த மாடி வீடுகளில் பெரிய டேங்குகள் எல்லாம் வைத்து அந்த குழாய் மூலமாக தண்ணீர் வசதியும் செய்து மிகவும் அந்த ஆடம்பரமாக அந்த பிரதேசம் காட்சியளித்தது. ஆனால் தவித்த வாய்க்கு அங்கு யாருமே தண்ணி கொடுக்காதவர்களாக, எல்லோரும் அந்த தங்களுடைய கதவுகளை பூட்டியவர்களாக காணப்படுவதை கண்டு இவர் மனம் நோகின்றார். ஏனென்றால் தாங்கள் போகும்போது அந்த வயல்வெளிகளும் அந்த சோலைகளும் நிறைந்த கிராமமாக இருந்த அந்த கிராமம் இன்றொரு நகரத்தினுடைய சாயலையொட்டி காணப்படுகின்றது ஒழிய அங்கு யாரையும் கண்டுகொள்ளவில்லை. ஆனாலும் அங்கே ஒரு ஒற்றையடி பாதை வழியாக ஒரு ஓலை குடிசை தெரிகின்றது. அந்த ஓலை குடிசைக்குள் செல்கின்றார். அங்கே பார்வதி பாட்டி, அவர் தன்னை யாருடைய மகன், தான் கனகரின் மகன் என்று சொன்னதும் அடையாளம் கண்டு ஓடி வந்து கட்டி அணைக்கின்றாள். அங்கே அந்த பார்வதி பாட்டிக்கு 10 பிள்ளைகள், 10 பிள்ளைகள் டாக்டர், என்ஜினியர், அக்கவுண்டன்ட் என்று எல்லோரும் வெளிநாடுகளிலும் இலங்கையிலும் வசதியாக வாழ்கின்றார்கள். ஆனால் அந்த பார்வதி ஆச்சி என்ன செய்கின்றார் என்றால், தன்னுடைய அந்த 10 பிள்ளைகளுடைய பெருமைகளை மட்டும் எல்லோருக்கும் கூறி கூறி அந்த ஓலை குடிசையிலே ஒன்றும் இல்லாதவளாக அந்த குடிசையிலே வாழ்கின்றாள். தன்னை கண்டு கட்டி அணைத்த அந்த பார்வதி ஆச்சியிடம் அவர் தான் கொண்டு வந்த கையில் இருந்ததை கொடுத்து விட்டு திரும்புகின்றார். ஏனென்றால் அவர் அங்கு நின்று கதைக்க முடியாத வேதனை. ஏனென்றால் ஒரு பெரிய வசதியாக பிள்ளைகள் எல்லாம் இருந்தும் கூட அந்த பாட்டி இன்னும் அந்த கொட்டில் வீட்டில் தான் வாழ்கின்றார் என்ற அந்த ஆதங்கத்தில் அவர் நின்று கதைக்கவில்லை. திரும்பி வழியிலே நடக்கின்றார். தாங்கள் அங்கே விளையாடிய அந்த விளையாட்டு மைதானத்தை பார்த்து கொண்டு அங்கே போகும்பொழுது அங்கே தாங்கள் படித்த காலத்திலே அங்கே அந்த கடலை வித்த அதே ஆட்சி இன்னும் கடலை வித்து கொண்டு அங்கே இருக்கின்றார். எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இன்னும் அப்படியே வயது போன ஒரு தோற்றத்துடன் காணப்படுகின்றார். அவரை தன்னை அறிமுகப்படுத்தி தான் யார் என்பதை அறிமுகப்படுத்திவிட்டு சந்தோஷமாக அவருடன் கதைத்து விட்டு தன்னுடைய அவருக்கு ஏதாவது கொடுப்போம் என்று கையை பார்க்கின்றார். பார்த்தபொழுது தன்னுடைய தான் கொண்டு வந்த அந்த பர்ஸை, கைப்பையை அந்த பார்வதி ஆச்சி வீட்டிலே வைத்து விட்ட ஞாபகம். ஆகவே அவர் திரும்பி போகின்றார். அந்த அந்த வீதிகளை எல்லாம் கடந்து போகும் பொழுது அவருக்கு மிகவும் மனச்சுமையாக இருக்கின்றது. என்னென்னால் தங்களுடைய உறவுகள் யாருமே இப்போது அங்கு இல்லை. தனக்கு தெரிந்த முகமாக அங்கே காணப்பட்டது அந்த 2 பாட்டிகளும் மட்டும்தான் என்று சொல்லி எவ்வாறு இருந்த எங்களுடைய வளமாக இருந்த கிராமம் இன்று இவ்வாறு ஆகிவிட்டதே அந்த என்று சொல்லி மிகவும் வேதனையோடு இவர் அந்த பாட்டி வீட்டை மீண்டும் அடைந்த போது அங்கே இவர் வைத்த இடத்தில் அந்த கைப்பை இருக்கின்றது. பாட்டி மட்டும் அந்த உலகை விட்டு நீங்கிவிட்டார். அங்கே அயலவர் கூடியிருக்கின்றார்கள், எல்லோரும் வந்தார்கள். ஆனால் யார் கொல்லி வைப்பதற்கே மனிதர் ஒருதரும் இல்லாமல் பிள்ளைகள் எல்லோரும் தங்களுக்கு வருவதற்கு நேரமில்லை. ஆகவே நீங்கள் சரியான முறையில் அவற்றை அடக்கம் செய்யுங்கள், தாங்கள் பணத்தை அனுப்புகிறோம் என்று சொல்லி இருந்தார்கள் ஒழிய அந்த 10 பிள்ளைகளில் ஒரு பிள்ளைகள் கூட அங்கே ஒரு பிள்ளை கூட வரவில்லை என்பது மிகவும் மனச்சுமையாக உணர்ந்து அந்த அவர்களுடன் பழகி ஒருவர் தான் அந்த பிள்ளையை அந்த பாட்டிக்கு கொள்ளி வைத்ததை பார்த்து மனச்சுமையுடன் திரும்புகின்றார். ஆம் நேயர்களே, இவ்வாறு தான் இன்று எங்களுடைய வாழ்க்கை முறையும் காணப்படுகின்றது. பக்கத்தில் நடப்பது எங்களுக்கு என்னென்று தெரியாது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் கூட இறுதியிலே அவர்கள் தங்களுக்கு என்றொரு வாழ்க்கை வந்ததும் தங்களுடைய பதவி வந்ததும் தங்களுடைய பண வசதிகள் கூடினதும் பெற்றோரை பார்க்க மறந்தவர்களாக இருக்கின்றார்கள். இது இன்றைய இன்றைய நாட்டிலே இந்த வெளிநாட்டு மோகம் கொண்டு செல்கின்ற நிறைய பிள்ளைகள் அவ்வாறு சென்று தமது பெற்றோர்களை கைவிடுற ஒரு நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எவ்வளவுதான் நாங்கள் வெளிநாட்டுக்கு சென்றால் என்ன, நாங்கள் படித்து பட்டம் பெற்றால் என்ன, எங்களுடைய பெற்றோரை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் இறுதி வரையிலே என்று கூறி உண்மையிலேயே அந்த வெளிநாட்டில் இருந்த அந்த இடங்களை பார்க்க ஆவலோடு வந்த அந்த நபர் மிகவும் மனச்சுமையோடு தனது நாடு திரும்பினார் என்று முடித்த அந்த கதை, உண்மையிலே அந்த கவிதை நான் இன்று இந்த நேயர்களுக்கு கதையாக அதனை நான் சொல்ல முனைந்தேன். என்னென்றால் இதுதான் இன்றைய எங்களுடைய யதார்த்தமாக காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான நிலைகளை நாங்கள் தவிர்த்து நாங்கள் எல்லோரும் எங்களுடைய பெற்றோரையும் எங்களுடைய நாட்டையும் நேசிக்க வேண்டும் என்று கூறி இனிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.